வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ரம்யா பரணிக்கும் விக்ரமிற்கும் மதிய உணவை கொடுத்துவிட்டு கிளம்பவிருந்த வேளையில் பரணி முழுவதுமாக ரம்யாவை தன் கைகளுக்குள் சிறை செய்திருக்க விக்ரமின் போன் அழைப்பு வரவே தன் கைகளை தளர்த்தி கொண்டான். அவன் விக்ரமுடன் பேசிக்கொண்டிருக்க, பாய் டைமாச்சு, நான் கிளம்புறேன் என்று அவன் கன்னத்தில் செல்லமாய் தட்டிவிட்டு அலுவலகத்திலிருந்து கிளம்பினாள் ரம்யா. போனில் பேசியபடியே அவளுக்கு கையசைத்து விடை கொடுத்தான் பரணி. நிச்சயதார்த்தத்திற்கு இன்னும் ஒரு வாரமே இருக்கும் நிலையில் ராகவேந்தருக்கு அழைத்து நிச்சயதார்த்த வேலைகளை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டிருந்தான் விக்ரம். தன் நண்பர்கள் சிலரின் மொபைல் எண்களை கொடுத்து ஏதாவது உதவி வேண்டுமென்றால் அவர்களை அழைக்கும்படி சொன்னான். அவன் பேசி முடித்து போனை வைக்கப் போக போனை வாங்கிய கல்யாணி, விக்ரம் யஷ்குட்டி என்ன பண்றான்? அவன் கண்ணுக்குள்ளேயே இருக்கான், எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, வீடியோ கால் பண்றியா என்று சொல்ல, அம்மா அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், சரி இருங்க கால் பண்றேன் என்று வீடியோ கால் செய்து குழந்தையை காட்டினான். அவர்கள் பேசியதில் குழந்தை லேசாக நெளிய, சரிம்மா நான் போனை வைக்கிறேன் என்று போனை வைத்துவிட்டு தொட்டிலை ஆட்டிவிட்டு வந்து தன் மடிக்கணினியை எடுத்து அலுவலக வேலைகளை பார்த்து கொண்டிருக்க அறைக்குள் நுழைந்தாள் மது. மாமா மணி 11:30 ஆச்சு, தூங்கலையா என்றாள். இல்ல மது, நீ படு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அடுத்த வாரம் நிச்சயதார்த்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் முடிச்சு வச்சுட்டு போகணும். கல்யாண டைம்ல பரணி வேற ரொம்ப பிஸி ஆயிடுவான். அதோட சைலஜாவோட சேர்ந்து புது ஒர்க் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லா வேலையும் சேர்ந்து ஒரே நேரத்துல வந்துடுச்சு. ஊருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு போனா எப்படியும் அங்க ஒரு வாரம் ஆயிடும். அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் போகணும். நீ தூங்கு என்று அவன் சொல்ல, இல்ல மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் என்றாள். என்ன விஷயம் சொல்லு? தன் மடிக்கணினியில் பார்வையை பதித்தபடியே கேட்டான் விக்ரம். அடுத்த வாரம் பிரபுவோட எக்ஸாம் முடிய போகுது மாமா என்றாள். ஓ அப்படியா, வெரி குட். எக்ஸாம் எப்படி பண்ணியிருக்கானா, கால் பண்ணியா என்றான் விக்ரம். எக்ஸாம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்கானா மாமா, அது வந்து என்று அவள் வேறு எதையோ சொல்ல வர, சொல்லு மது, என்ன அவனுக்கு அடுத்த வருஷம் இதே ஸ்கூல்ல கண்டினியூ பண்ணலாமா, இல்ல வேற ஏதாவது நல்ல ஸ்கூல்ல பார்த்து சேர்க்கலாமா என்றான் விக்ரம். இந்த ஸ்கூல் நல்லா தான் இருக்கு, இங்கேயே படிக்கட்டும் என்றவள், மாமா நான் கேட்க வந்தது அது இல்லை என்றாள். வேற என்ன, அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா என்றான். இல்ல மாமா, இன்னும் 2-3 நாள்ல அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சுன்னா ஸ்கூல் லீவ் விட்டுடுவாங்க.
ஹாஸ்டல் பசங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க. பிரபுவை நம்ம கூடவே கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமா? தயங்கி தயங்கி கேட்டாள் மது. ஓ, இது ஃபைனல் எக்ஸாம் இல்ல, நான் கூட யோசிக்கவே இல்லை. கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாமான்னு கேக்குற. அவனுக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? அவனுக்கு எக்ஸாம் முடிஞ்சதும் சொல்லு, நம்ம ரெண்டு பேரும் போய் அவனை இங்கேயே கூட்டிட்டு வந்துடலாம். அதோட ரம்யா நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு அவனுக்கும் ஒரு சேஞ்சா இருக்கும். நம்ம கல்யாணத்தை தான் அவனால பார்க்க முடியல, அட்லீஸ்ட் ரம்யா கல்யாணத்தையாவது அட்டன் பண்ணட்டும். அதோட யஷ்குட்டியோட விளையாண்டா அவன் ரொம்ப சந்தோஷமா இருப்பான். விக்ரம் தன் மடிக்கணினியில் வேலைகளை பார்த்து கொண்டே பேசிக் கொண்டிருக்க தன் கண்களை அகல விரித்து அவனை ஆசையாய் பார்த்து கொண்டிருந்தாள் மது. பிரபுவை வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்று அவள் நினைக்கும் போது விக்ரமிடம் சொன்னால் அவன் என்ன சொல்வான் என்று யோசித்தாள். அவன் இப்படித்தான் பேசுவான் என்பது ஏற்கனவே அவள் கணித்திருந்த ஒன்றுதான். அவள் நினைத்தது போலவேதான் அவனும் பேசினான். என் சக்கரை கட்டி மாமா நீங்க. அவன் கன்னத்தை அள்ளி எடுத்து முத்தமிட்டாள். எதுக்கு டிஸ்டன்ஸ் முத்தம், நேராவே கொடுக்கலாமே. வேலையை பார்த்து கொண்டே அவன் பேச, உங்களுக்கு தொந்தரவாயிடும்னு தான் அவள் யோசிக்க அவன் கன்னத்தை காட்ட அவன் கன்னத்தில் அழுத்தமாய் தன் இதழ்களை பதித்தாள் மது. அவள் முத்தத்தில் கிறங்கியவன் தன் மடிக்கணினியை ஓரமாய் வைத்துவிட்டு அவள் பக்கம் திரும்பினான். அவளை இழுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டு படுக்கையில் சாய்ந்தவனை, மாமா நிறைய வேலை இருக்குன்னு சொன்னீங்களே, அவள் ஞாபகப்படுத்த ஆமா என்று தன் ட்ரிம் செய்த தாடியை வருடி கொண்டவன், நல்ல வேலை ஞாபகப்படுத்தின, நீ தூங்கு என்று கணினியை விடுத்து அவன் கணினியை அணைத்து கொண்டான். அடுத்த 2 நாட்களில் பிரபுவிற்கு எக்ஸாம் முடிந்துவிட மதுவும் விக்ரமும் அவனை வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். முதன் முதலாக அக்கா வீடு, அக்காவின் கணவன், குழந்தை எல்லாமே புதியதாக இருந்தது அவனுக்கு. அக்காவை தவிர மற்றவர்களிடம் ஒன்றுபட முடியாமல் இருந்த பிரபுவை புரிந்து கொண்ட விக்ரம் அவனுடன் சென்று பேசினான். அவனிடம் குழந்தையை கொடுத்து விளையாட வைத்தான். பாட்டியை அழைத்து வந்து பேச வைத்து அவன் தயக்கத்தை போக்கினான். தன் தம்பிக்காக இத்தனை மெனக்கெடும் விக்ரமை பார்க்க பார்க்க இன்னும் காதல் கூடியது மதுவிற்கு. அடுத்த ஓரிரண்டு நாட்களில் விக்ரமிடம் நன்றாகவே ஒட்டி கொண்டான் பிரபு. இப்போதெல்லாம் அக்கா என்று அவன் அழைப்பதை விட அவன் அழைக்கும் மாமாதான் அதிகமாகி போயிருந்தது. அவனை வெளியில் அழைத்துச் சென்றான். வேண்டியதையெல்லாம் வாங்கி கொடுத்தான். அப்பாவிடம் கிடைக்காத பாசம் அவனுக்கு விக்ரமிடமிருந்து கிடைத்தது. தன் தம்பிக்கு இப்படி ஒரு குடும்பம் கிடைத்ததை நினைத்து மதுவிற்கு மகிழ்ச்சி. அவனை பற்றிய கவலை இனிமேல் அவளுக்கு இல்லை. அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் விக்ரம் பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கை துளிர்த்தது அவள் மனதில். விக்ரம் அலுவலகத்திற்கு கிளம்ப யஷை தூக்கி கொண்டு வாசல் வரை வந்த பிரபுவிடம், சாயங்காலம் நீ, அக்கா, யஷ்குட்டி 3 பேரும் ரெடியா இருங்க, பீச்சுக்கு போகலாம் என்று அவன் சொல்லி செல்ல சந்தோஷமாய் உள்ளே ஓடி வந்தான் பிரபு. அக்கா, மாமா நம்ம 3 பேரையும் சாயங்காலம் பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு, என்று அவன் சந்தோஷமாய் துள்ளி குதிக்க அவனை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். அவனுக்குத்தான் எத்தனை சந்தோஷம். அப்பா அம்மாவை இழந்து அக்காவையே உலகமாக நினைத்து வளர்ந்தவன். அவன் வயது பிள்ளைகள் அனுபவிக்கும் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காதவன். நோயின் பிடியில் சிக்கி தவித்தவன். அவன் அதிலிருந்து மீண்டு வந்த பிறகு தனிமையில் விடுதியில் தங்க வேண்டிய சூழ்நிலை. அந்த காலங்கள் எல்லாம் மறைந்து போய் இப்போது அக்காவும் தம்பியும் ஒரே வீட்டில். அவன் சந்தோஷமாய் துள்ளி திரிவதை பார்க்க அளவில்லாத ஆனந்தம் அவளுக்கு. அக்கா, என்ன அப்படியே நின்னுட்டு இருக்க? மாமா நம்ம 3 பேரையும் வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னார்னு சொன்னேன் என்று அவன் அவள் தோளை உலுக்க அவள் கண்களில் திரண்டு இருந்த ஒரு துளி கண்ணீர் கன்னங்களில் உருண்டது. இந்த உலகத்தில் கடவுள் கருணை காட்டாத ஒரே ஜீவன் நான் தான் என்று பல முறை அவள் அவளையே நொந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் இப்போது அந்த கடவுள் அவளை அத்தனை பாடுபடுத்தியதெல்லாம் வரமாய் அவளுக்கு விக்ரமை கொடுக்கத்தானோ என்று தோன்றியது. தன்மேல் காட்டும் அதே பிரியத்தையும் அன்பையும் தன் தம்பியின் மீதும் காட்டுகிறானே. மாமா பீச்சுக்கு போலான்னு சொன்னாரா? சரி போகலாம், உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கலாம். குழந்தையை கையில் தூக்கி வைத்து கொண்டு சந்தோஷமாய் நின்று கொண்டிருந்த தமையனை குழந்தையோடு சேர்த்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டவள் இத்தனை அன்பை அள்ளி கொட்டி தன் வாழ்க்கையையே பூந்தோட்டமாய் மாற்றிய அவள் மணாளனையும் மனதோடு இன்னும் ஆழமாய் பிணைத்து கொண்டாள். அலுவலகத்திற்கு சென்ற விக்ரம் அடுத்த ஒரு வாரத்திற்கான வேலைகளை சீக்கிரம் செய்து முடிக்க வேண்டும் என்று பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தான். மேனேஜரை அழைத்து அவருக்கான வேலைகளையும் மற்ற ப்ராஜெக்ட் மேனேஜர்களை அழைத்து அவர்களுக்கான வேலைகளையும் பிரித்து கொடுத்துவிட்டு அவனுக்கும் பரணிக்குமான வேலைகளையும் கால அட்டவணை போட்டு ஏற்கனவே அதன்படி செய்ய ஆரம்பித்திருந்தான். இன்று பரணி அலுவலகம் வரமாட்டேன் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தான். அவன் படித்த கல்லூரியில் பழைய மாணவன் என்ற முறையில் படிக்கும் காலத்தில் கோல்டு மெடலிஸ்ட், இப்போது கார்ப்பரேட் நிறுவனம் ஒன்றை தொடங்கி அதையும் வெற்றிகரமாக நடத்தி தொழிலிலும் பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறான். இந்த தகுதிகளின் அடிப்படையில் அவ்வப்போது தொழில் சம்பந்தப்பட்ட சிறப்பு வகுப்புகள் வரும்போது செமினார் மற்றும் கெஸ்ட் லெக்சரராக பரணியை கல்வி நிர்வாகம் அழைப்பது வழக்கம். அது மட்டுமின்றி அவன் படித்த அந்த கல்லூரி அவன் அப்பாவுடைய நண்பருக்கு சொந்தமானது. இந்த தொடர்பினால்தான் அவ்வப்போது தொழில் சம்பந்தப்பட்ட கெஸ்ட் லெக்சர் வகுப்புகள் வரும்போது பரணியை அழைப்பார்கள். அவனும் மறுக்காமல் செல்வான். வேலையில் முனைப்புடன் இருந்த விக்ரமிற்கு நேரம் சென்றதே தெரியவில்லை. லேசாக தலை வலிப்பது போல இருக்கவே பியூனை அழைத்து ஒரு காஃபி எடுத்து வர சொல்லிவிட்டு சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். மணி 5 இருந்தது. பிரபுவிடம் வெளியில் அழைத்துச் செல்கிறேன் என்று சொல்லி இருந்தது ஞாபகம் வரவே காஃபியை குடித்து முடித்துவிட்டு அவன் அலுவலகத்தில் இருந்து கிளம்பவும் பரணி அலுவலகத்திற்கு வரவும் சரியாக இருந்தது. அடுத்த 10 நிமிடத்தில் வீட்டை அடைந்தவன், பிரபு, மது, குழந்தை மூவரையும் அவன் கூறியது போலவே வெளியில் அழைத்துச் சென்றான். அவர்களுடன் சந்தோஷமாக நேரத்தை செலவிட்டான். ரம்யா பரணி நிச்சயதார்த்தத்திற்கு இன்னும் 2 நாட்களே இருக்கும் நிலையில் பரணியின் குடும்பமும் விக்ரமின் குடும்பமும் கோயம்புத்தூருக்கு கிளம்பினார்கள். அவர்கள் கோயம்புத்தூரை அடைந்ததும் பரணியின் குடும்பம் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்த விக்ரம் நிச்சயதார்த்த வேலைகளில் முனைப்புடன் இறங்கினான். அன்று காலை 11 மணிக்கு நிச்சயதார்த்தம் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. முந்தைய இரவு நிச்சயதார்த்தத்திற்கான ஏற்பாடுகளை சரிபார்த்துவிட்டு 1 மணிக்கு தூங்கச் சென்ற விக்ரம் அதிகாலை 4 மணிக்கே எழுந்திருந்தான். விக்ரம் வந்த பிறகு ராகவேந்தருக்கு பெரிதாக ஒன்றும் வேலைப்பளு இல்லை. அப்பா, நீங்க உட்காருங்க, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் என்று அவனே இழுத்து போட்டு கொண்டு செய்தான். காலை 8 மணிக்கு வாயிலில் காட்டப்பட்டிருந்த தோரணத்தையும் வீட்டின் ஹாலில் மணவரை போன்று சிறியதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த நிச்சயதார்த்தம் நடைபெறவிருக்கும் இடத்தையும் சரிபார்த்து கொண்டிருந்தான் விக்ரம். முக்கிய உறவினர்கள் முந்தைய நாளே வந்திருக்க நிச்சயதார்த்த வீடு திருவிழா போல களை கட்டியிருந்தது. நிச்சயதார்த்தத்திற்கு உதவி செய்து கொண்டிருந்த சக்தியிடம், சக்தி, நம்ம தோட்டத்துல இருந்து 2 மூட்டை தேங்காய் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேனே, என்ன ஆச்சுன்னு பாத்தியா? நிற்க நேரம் இல்லாமல் ஏதோ வேலைகளை பார்த்தபடியே விக்ரம் கேட்டுக்கொண்டிருக்க, அது நான் ஏற்கனவே கால் பண்ணி கேட்டுட்டேன், வண்டி வந்துட்டு இருக்கு, இன்னும் 10 நிமிஷத்துல வந்துடும். எதுக்கும் டிரைவருக்கு கால் பண்ணி இன்னொரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். தன் மொபைலில் டிரைவரின் எண்ணை டயல் செய்தபடியே பேசிக் கொண்டிருந்தான் சக்தி. அவன் சக்தி, சக்திவேல் முழு பெயர். உறவு முறையில் விக்ரமின் பெரியம்மா பையன். கோயில் கோயிலாகச் சென்று வேண்டி பிறந்த ஒற்றை பையன். விக்ரமை விட 1 மாதம் சிறியவன். அவர்கள் உறவில் நடக்கும் அத்தனை விசேஷங்களிலும் பந்தல் போடுவதிலிருந்து பந்தி பரிமாறுவது வரை சக்தியின் பங்கு இருந்தே இருக்கும். அதற்குள் விக்ரமிற்கு ஏதோ ஒரு அழைப்பு வர, சக்தி, தேங்காய் வந்துருச்சான், போய் இறக்கி வச்சிடு. அப்புறம் இன்னும் 4 சிலிண்டர் வேணும்னு கேட்டிருக்காங்க, பசங்களை அனுப்பி சிலிண்டர் எடுத்துட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிடு என்று கூறிய விக்ரம் தன் நெற்றியை தேய்த்து கொண்டு, வேற என்னவோ உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேனே என்று யோசிக்க, விக்ரம், நீ வந்ததுல இருந்து ஓடிக்கிட்டே இருக்க, அதான் எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சே, கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடு. காலையில இருந்து காஃபி டீ ஏதாச்சும் குடிச்சியா இல்லையா? இரு, நான் சித்தி கிட்ட சொல்லி காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன். சக்தி அக்கறையாக அவனிடம் சொல்லிக் கொண்டிருக்க, காஃபி தானே குடிச்சா போகுதுடா, நான் ஒரு தடவை சமையல் கட்டு பக்கம் போய் எல்லா ஏற்பாடுகளும் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். தன் தங்க பார்டர் போட்ட கரை வேட்டியை மடித்து கட்டியபடியே விக்ரம் திரும்ப, தன் நண்பன் பரசுராமுடன் அங்கே வந்த ராகவேந்தர், என்ன விக்ரம், பரணி வீட்ல லாட்ஜில இருந்து கிளம்பிட்டாங்களா? அவங்க இங்க வர எத்தனை மணி ஆகும்னு விசாரிச்சியா என கேட்க, இப்பதான்ப்பா பரணி கால் பண்ணா, கிளம்பிட்டே இருக்காங்களாம், இன்னும் அரை மணி நேரத்துல இங்க வந்துடுவாங்க என்ற அவன் பார்வை பரசுராமின் மேல் விழ, என்ன அங்கிள், நேத்தே வருவீங்கன்னு நினைச்சேன், காலையில தான் வந்திருக்கீங்க, ஆண்டி வரலையா என்றான். ஆண்டி வந்திருக்கப்பா, அவ வெளியில யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா என்று கூறிவிட்டு விக்ரமையே ஆச்சரியமாக பார்த்த பரசுராமன் தன் பார்வையை ராகவேந்தரிடம் திருப்பி, ராகவேந்தர், விக்ரம் ரொம்ப பொறுப்பான பிள்ளையா மாறிட்டான் போல இருக்கே, எப்பவும் வீட்டு விஷயத்துல பட்டும் படாம இருப்பான். இன்னைக்கு தங்கச்சி நிச்சயதார்த்தத்துல ராட்டனமா சுத்தி சுத்தி வேலை செய்யறானே என்று சொல்ல, ஆமா பரசு, விக்ரம் முன்ன மாதிரியெல்லாம் இல்ல, இப்போ குடும்பஸ்தான் ஆயிட்டான். அவன் இப்படி மாறதுக்கு காரணமே என்னோட மருமக மதுதான் என்று அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே நடக்க விக்ரமிடம் வந்த பாட்டி, விக்ரம், மதுவை பாத்தியா? அவளுக்குன்னு மல்லிகைப்பூ எடுத்து கட்டி வச்சேன். நானும் தேடி தேடி பாக்குறேன், ஆளே கிடைக்க மாட்டேங்கிறா. அவளை தேடி எனக்கு மூட்டு வலி வந்ததுதான் மிச்சம். இந்தா, அவளை பார்த்தா பூவை கொடுத்துடு என்று பாட்டி அவன் கையில் 4 முழம் மல்லிகை பூவை கொடுக்க, பாட்டி, இந்த கூட்டத்துல நான் போய் அவளை எங்க தேட, எனக்கே தலைக்கு மேல வேலை இருக்கு என்று விக்ரம் சொல்ல, நீ இந்த பூவை கையில வச்சுக்கிட்டே உன்னோட வேலையை பாரு, அவ கண்ணுல படும்போது இதை கொடுத்துடு, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் என்று பாட்டி சென்றுவிட பூவை கையில் வைத்துக்கொண்டு தன் கண்களை சுழல விட்டு தன் கிராமத்து தேவதையை தேடினான் விக்ரம். நானே சென்னையிலிருந்து இங்க வந்து இறங்கும்போது அவளை பார்த்தது, எங்க தான் போனா, என்ன பண்றான்னு தெரியலையே, கண்ணிலேயே படமாட்டேங்கிறா. கையில் இருந்த பூவை வாசம் பிடித்தபடியே மதுவை தேடினான் விக்ரம். அவன் தேடலை அவள் உணர்ந்தாளோ என்னவோ, அவளுக்கும் அவனை பார்க்க வேண்டும் என்று தோன்ற, இந்த நிச்சயதார்த்த வேலையில இந்த 2 நாளா அவர் சரியாவே சாப்பிடல. காலையில இருந்து ஏதாவது சாப்பிட்டாரோ இல்லையோ. உறவினர்களுக்கு கொடுக்க என்று வாங்கிய கலர் கலரான பாட்டிலில் அடைக்கப்பட்டிருந்த குளிர்பானங்கள் டேபிளின் மேல் நிறைந்திருக்க, இது வேண்டாம் என்றவள் பழக்கூடையில் இருந்து ஒரு ஆப்பிளை எடுத்து தோலை சீவி குளிர்ந்த நாட்டு மாட்டு பாலை ஊற்றி மிக்சியில் அடித்து ஒரு கோப்பை நிறைய ஆப்பிள் ரசத்தை எடுத்துக்கொண்டு கூட்டத்தில் தன் கண்களை அலைய விட்டு கண்ணாளனை தேடியபடியே பட்டுப்புடவை சரசரக்க அவளும் வர, அவளை வெகு நேரமாக தேடிக்கொண்டிருந்த விக்ரமின் பார்வை அவள் மேல் விழ மஞ்சள் வண்ணத்தில் பட்டுடுத்தியிருந்தாள். அவன் பட்டு சட்டைக்கு மேட்சிங்காக அவள் புடவை. எல்லாம் ரம்யாவின் ஏற்பாடுதான். என்னோட நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாத்துலயும் அண்ணனுக்கும் உங்களுக்கும் யஷ்குட்டிக்கும் மேட்சிங்காவே ட்ரெஸ் வாங்கிடலாம் என்று வாங்கினாள். காதில் பெரிய குடை ஜிமிக்கி, கழுத்தில் தங்க நகைகள், முகத்தில் புன்னகை. அடர்ந்து வெறிந்த தன் கூந்தலை தங்க நிற கிளிப்புக்குள் அடக்கியிருந்தாள். சாதாரண உடையிலேயே அவள் அழகி. இன்னும் பட்டு புடவை, நகை என்று பேரழகியாக தெரிந்தாள். பாட்டி சொன்னது போலவே அவள் தலையில் பூ மட்டும்தான் இல்லை. தன் கையில் இருந்த மல்லிகை சரத்தை நுகர்ந்து கொண்டே மனைவியை ரசித்து கொண்டிருந்தான். இந்த 2 நாட்களில் இன்றுதானே அவன் கண்ணுக்கு அகப்படுகிறாள். தலைக்கு மேல் இருந்த வேளையில் மதுவை பார்க்கவோ அவளுடன் உட்கார்ந்து பேசவோ நேரமே இல்லை அவனுக்கு. இப்போது அவளும் அவனை பார்த்து விட்டாள். கையில் ஜூஸ் கப்புடன் வந்து கொண்டிருந்தவளின் பார்வையும் 6 அடி உயரத்தில் தங்க நிறத்தில் முழுக்கை சட்டையும் அதற்கு ஏற்றாற்போல் கரை வைத்த வேஷ்டியும், முழுக்கை சட்டையின் கைகளை முட்டிக்கு மேல் மடித்து விட்டபடியே வேஷ்டியை முட்டிக்கு மேல் கட்டி துள்ளி விழும் தன் தலை கேசத்தை கைகளால் கோதி கொண்டிருந்தவனின் நெற்றியில் லேசாக கலைந்திருந்தது சிறிய சந்தன கீற்று. அதன் கீழ் குங்கும பொட்டு. அவன் அழகை அவளும் ரசித்தபடியே அவனை நோக்கி வர, அவளை பார்த்த அந்த நொடி அவன் விழிகள் உயர்த்த இதழ்கள் தானாய் புன்னகைத்தது.